ஹாய் நண்பர்களே, welcome back to Abi vlogs. Protein சத்து அதிகமாக இருக்கிற பச்சை பட்டாணி சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பச்சை பட்டாணி வந்து உரிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு குக்கரில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சம் ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, பிரியாணி இலை, சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு ஆனியன் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போது ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கி வரணும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம உரிச்சு வச்சுருக்க பச்சை பட்டாணியை வந்து கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை வந்து தூவி விட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்குனதுக்கப்புறமா சுட சுட டேஸ்டியான பச்சை பட்டாணி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து வெரைட்டி ரைஸ் எப்பயுமே வந்து ஓப்பன் பண்ணும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக உடையாமல் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை பட்டாணியில் வந்து ரிச் ப்ரோட்டீன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட வெயிட் கெயினுக்கும் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.